Hi guys, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு sunday vlog தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். சண்டே வந்துட்டு எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் நான்வெஜ் தான் இருக்கும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சீ ஃபுட் எடுப்போமே, எப்போவுமே வந்துட்டு சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி தானே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு சீ ஃபுட் ஏதாவது நான் வாங்கிட்டு வரேன், என்ன வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் மீன் வாங்கிக்கோங்க, அது கூட வேறு ஏதாச்சும் வாங்கிக்கலாம். லாஸ்ட் டைம் வந்துட்டு இறால் வாங்கிட்டு வந்திருந்தாரு. சரி இந்த டைம் வந்துட்டு நண்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நண்டு வந்துட்டு எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, நான் வச்சதும் கிடையாது. அதனால அவங்கக்கிட்டே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரும் அதே மாதிரி அவங்கக்கிட்டே க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏன்னா நம்ம பாட்டுக்கு சரியாக க்ளீன் பண்ணாமல் வச்சு குழம்பு வந்து ஃபுல்லாக கசந்துரும், இல்லாட்டினா எதை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு ஏதாவது நல்ல பார்ட்டை வந்து பிச்சு போட்டுருவோம். அதனால தான் வந்துட்டு எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்படியே கழுவி குழம்பு வைக்கிற மாதிரி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே வந்துட்டு க்ளீன் பண்ணி வெட்டியும் கொடுத்துட்டாங்க. பீஸ் பீஸாக வந்துட்டு நல்லா ப்ளூ கலரில் இருந்துச்சு, பார்க்குறதுக்கே வந்துட்டு அழகாக இருந்துச்சு. அது வந்து கடல் நண்டு அப்படின்றதுனால வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, அதனால வந்துட்டு அதனோட நடுப்பகுதியை தனித்தனியாக வந்துட்டு கட் பண்ணியிருந்தாங்க. கை தனியாக கால் தனியாக அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நானும் இதில் எது கையாக இருக்கும் எது காலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். சரி எதுவாக இருந்தால் என்ன, சமைக்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாரு. மீனில் வந்துட்டு பாறை மீன் தான் நாங்கள் அடிக்கடி வாங்குவோம். ஏன்னா பாறை மீனில் வந்துட்டு முள் அதிகமாக இருக்காது, பாப்பா கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே வந்துட்டு வெங்காயத்தெல்லாம் உரித்து வச்சுட்டேன். வெங்காயமும் கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடும். அதை வந்துட்டு நான் பச்சையாக தான் அரைச்சி குழம்பு வைப்பேன். சரி இந்த தடவை அம்மியில் அரைச்சி குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்து அம்மி இருந்துச்சு. எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்து அம்மியில் அரைச்சி தர சொன்னேன். அவங்களும் அரைச்சி கொடுத்தாங்க. எனக்கு வந்துட்டு சரியாக அரைக்க தெரியாது. நான் அரைச்சேன்னா வந்துட்டு செதறிட்டு போயிடும் எல்லாமேவும். எங்கள் பாப்பா அப்போ தான் தூங்கி எந்திரிச்சிட்டு வந்திருந்தா, அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. அந்த காலத்துலலாம் வந்துட்டு அம்மியில் அரைச்சி தான் வந்துட்டு குழம்பு வைப்பாங்க, ஆட்டு உரல்ல தான் வந்துட்டு மாவு ஆட்டுவாங்க. அது ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலாக இருந்துச்சு. இப்போ திரும்பி அதுக்கு வந்துட்டு நம்ம போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாகவும். அது வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்களோட அம்மிக்கல், அவங்க யூஸ் பண்ணாதனால வந்துட்டு கொடுத்துட்டாங்க. சரி நாங்கள் எதுக்காவது அரைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம். சரி இவங்க அரைச்சிக்கு இருக்கட்டும், நம்ம அந்த டைமில் வந்துட்டு மசாலா பொருட்கள்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், அப்படியே சேர்ந்தாப்புல அதையும் அரைக்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு நண்டு மசாலுக்கான பொருட்களை ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். மெயினாக வந்துட்டு மிளகு சேர்ப்பாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். நான் எப்போவுமே என்ன குழம்பு வச்சாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துப்பேன். ஒரு சில பேர் வந்து பெரிய வெங்காயத்தை மட்டுமே வச்சு குழம்பு வச்சிடுறாங்க. ஆனால் எனக்கு வந்து அது பிடிக்காது. சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் வந்துட்டு எனக்கு அந்த குழம்பு ஃபீலே கிடைக்கும். அதனால இந்த நண்டு கிரேவிக்குமே வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நான் யூடியூப் பார்த்து தான் செய்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறனால அவங்க வந்துட்டு அதில் சின்ன வெங்காயம்லாம் சேர்க்க கிடையாது, நம்ம நம்ம ஸ்டைலில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு எங்கள் மாமியார் தேங்காவை தனியாக அரைச்சி வச்சுட்டாங்க. தேங்காவும் தான் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணணும் நண்டு மசாலாவுக்கு.
சரி நீங்கள் அரைச்சிக்கிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் மீனை கழுவுறேன் அப்படின்ட்டு உள்ளே போய் நான் மீனை கழுவ போயிட்டேன். எப்போவுமே இந்த மீன் கடைக்காரவங்க, கோழி கடைக்காரவங்க, கறி கடைக்காரவங்க எல்லாருமே வந்துட்டு எதுக்காக இந்த கறியை வெட்டுனா வந்துட்டு அதோட ரத்தத்தை ஒரு கழுவு கழுவி கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை அப்படியே கொடுத்துருவாங்க. அது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் திறந்து பார்க்கலேவும். சரின்ட்டு நான் வந்துட்டு எப்போ மீனோ மட்டனோ சிக்கனோ எது வாங்கினாலுமே வந்து உப்பு மஞ்சள் போட்டு கழுவிட்டு தான் வந்துட்டு நான் சமைக்க ஆரம்பிப்பேன். அதே மாதிரியே வந்துட்டு இந்த மீனையும் உப்பு மஞ்சளை போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். மீனை கழுவுனதுக்கப்புறம் வந்துட்டு நண்டையும் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டையும் கொட்டி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அந்த நண்டை வந்துட்டு நானும் ஒரு ஒரு பீஸாக எடுத்து பார்த்தேன். ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்படியே கழுவி குழம்பு வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே உப்பு மஞ்சளை போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். ஒரு சில பேருக்கு வந்துட்டு நான்வெஜ்ஜை கழுவுற வேலையே பிடிக்காது. எனக்கு வந்து சமைச்சா கொடுங்க, என்னை கழுவுற வேலை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்றவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, பார்த்து பார்த்து க்ளீனாக கழுவுவேன். ஏன்னா நமக்கு கழுவும் போது க்ளீனாக கழுவியிருந்தால் தான் வந்துட்டு சாப்பிட பிடிக்கும் எனக்கு. அதனால நான் பார்த்து பார்த்து கழுவி எடுத்து வைப்பேன். அது எல்லாத்தையும் கழுவுனதுக்கப்புறம் வந்துட்டு மீனை வந்து குழம்பு மீனுக்கு தனியாக, பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வைக்கணும் இல்லையா? அதனால வந்துட்டு குழம்பு பீஸ் வந்துட்டு நான் வந்து எப்பயுமே தலையும் வாலும் தான் போட்டு குழம்பு வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த குண்டக்க மண்டக்க ஏதாவது பீஸ் கிடந்துச்சுன்னா அதை எடுத்து குழம்புல போடுவேன். குழம்பு மீனுக்கு தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வந்துட்டு இந்த டேஸ்டி பொடி தான் வந்துட்டு ஆட் பண்ணுவேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சிக்கன் பொடி தான் சேர்ப்பேன். சிக்கன் 65 டேஸ்டி மசாலா அதுதான் வந்துட்டு ரோட்டு கடைகள்லாம் இருக்குல்ல சிக்கனு, அந்த சிக்கன் கடைகள்லாம் வந்துட்டு இந்த பேக்கெட் பேக்கெட்டாக தொங்குவோம். அங்கே போய் கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஒரு சில ஊரில் வந்துட்டு இந்த பேக்கெட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கி ஃப்ரை பண்ணுறது வந்து அன்ஹெல்தி தான். இது எப்போயாவது செஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்துட்டு வீட்லேயே மசாலா ரெடி பண்ணி மீன் வந்துட்டு பொரிக்கிறதுக்கு பாருங்கள். ஏதாவது அர்ஜென்ட் அப்படின்னா வந்துட்டு இந்த மசாலா பாக்கெட் வாங்கி செஞ்சுக்கோங்க. இது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கையில எங்கள் குட்டியம்மா வந்துட்டு அவங்க அவ்வா அரைச்சி கொடுத்த வெங்காயம் தேங்காவெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டா. சிந்தாமல் கீழே போடாமல் வந்து கொடுத்துட்டா. நான் வந்து மீனுக்கு ஃபுல்லாக மசாலா போட்டு வச்சுட்டேன். இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணாமல் போட்டோம்னா வந்துட்டு நல்லா மசாலா வந்துட்டு அப்படியே பிடிச்சிக்கிறோம். அப்புறம் அதை அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைப்போம்னு சொல்லிட்டு வச்சுட்டு புளியை வந்துட்டு ஊற போட்டுட்டேன். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்துட்டு நான் சிக்கன் 65 மசாலா கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, காரத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு நண்டு கிரேவி செஞ்சிடலாம், நண்டு வேகிறதுக்கு வந்துட்டு லேட் ஆகும்னு சொல்லிட்டு நண்டு கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதிலே வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 3 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் வந்துட்டு எவ்வளோ தூரம் நம்ம வதக்குறோமோ அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் கிரேவி வந்துட்டு. அப்படியே இன்னொரு அடுப்பையும் பற்ற வச்சுட்டு அதில் சாப்பாடையும் வச்சு விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து அதில் சேர்த்துக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டு அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளியை ஆட் பண்ணுற கிளிப்பிங்ஸ் வந்துட்டு மிக்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன்.
அது கூடயேவும் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறணும். அப்போ தான் வந்துட்டு கிரேவி நல்லா நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். அது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் நண்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். நண்டு நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு.
நண்டோட எல்லா பகுதியிலையுமே வந்துட்டு அந்த மசாலா நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி வந்து நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிட்டேன் இதுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவாக தான் உப்பு போட்டிருந்தேன். தண்ணி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் நல்லா மசாலா எல்லா பக்கமும் போயிடும் இல்லையா, அதனால் நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கிரேவி நமக்கு எவ்வளோ வேணுமோ அதளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றிருந்தேன், ஏன்னா வந்துட்டு நண்டு வேகணும், வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். மசாலா வந்துட்டு அது கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா அதுக்கு போடல. சைடில் வந்துட்டு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்பு செய்யும்போது வந்துட்டு நல்லெண்ணெயில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் வந்து செஞ்சேன். அம்மியில் வந்துட்டு வெங்காயம் தனியாக தேங்காய் தனியாக அரைச்சி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயத்தை அதில் சேர்த்துட்டேன். கொஞ்ச நேரம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் வந்து தேங்காய் சேர்த்துக்கலான்னு தேங்காய் நான் முன்னாடியே சேர்க்கலை. அந்த வெங்காயத்தை போட்டுட்டு அந்த எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். ரொம்ப நேரம்லாம் வதக்கணும் இல்லை, ஒரு சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். நாங்கள் வந்து வீட்டிலேயே மசாலா அரைச்சி வச்சுருப்போம். அந்த மசாலா தான் வந்து மீன் குழம்புக்கு சேர்ப்போம். அது பெரிய ஸ்பூனாக தான் இருக்கும். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். அப்புறமா அதில் வந்து புளியை நல்லா கரைச்சி வச்சுருந்தேன், அதை அதில் சேர்த்துக்கிட்டேன். புளி வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி வந்துட்டு கையிலே பிசைஞ்சு வச்சுருந்தேன். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையுமே வந்து குழம்புல சேர்த்துக்கிட்டோம். உங்களுக்கு வந்து குழம்பு ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா நல்லா நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் வந்துட்டு கெட்டியாக தான் வேணும்னா அளவாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்துட்டு ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக தான் வந்து வைப்போம். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது வந்துட்டு எங்கள் பாட்டி செய்கிற மெத்தட் படி செஞ்ச மீன் குழம்பு. கொஞ்சம் வந்துட்டு குழம்பு கொதித்து வரும்போது தேங்காய் சேர்த்துக்கோங்க.
கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் சிம்மில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அதை வந்துட்டு தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். தேங்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு இதை விட்டுட்டேன். அதுவும் நல்லா ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்துட்டு நண்டு கிரேவிக்கு வந்துட்டு நம்ம முன்னாடியே வந்துட்டு அப்படியே மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போன்னு பார்த்தேன். ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம மெயினான மசாலாவே ஆட் பண்ண போகிறோம். முன்னாடியே வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா வந்துட்டு சேர்த்துக்கிட்டோம். மிளகு, சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருந்தது. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து குக்காக விட்டுட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் இடையில வந்துட்டு எங்கே டேஸ்ட் பார்ப்போம் கொஞ்சம் கொடு அப்படின்னாரு. அப்புறம் அவர் கையில் ஊற்றினேன். பாப்பாவும் வந்துட்டு எனக்கும் வேணும் அப்படின்னு கேட்டா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக எடுத்து பாப்பாவுக்குமே கொடுத்தோம். கொடுத்தோடனே பாப்பாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு நானும் வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்துட்டு நண்டு வந்து ரொம்பவே நல்லது தான். நம்ம வந்துட்டு என்ன குழம்பு வச்சாலும் உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம் இல்லையா, அதை பார்த்துட்டு என் மகளும் வந்து கையை நீட்டிடுவா. அவள்கிட்ட கொடுத்த உடனே ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னு பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா. நம்ம பொய் சொன்னாலும் குழந்தை பொய் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார் என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு. ஒரு சைடில் வந்துட்டு மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போடுறதுக்கு தயாராகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை அதில் போட்டுட்டேன். மீனை உள்ளே போடுறதுக்கு முன்னாடி உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா மீனை போட்டதுக்கப்புறம் அடிக்கடி கிண்டி கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா மீன் வந்து குழஞ்சி போயிடும். ஒரு சைடில் நண்டு கிரேவி, இன்னொரு சைடில் வந்துட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ரசம் வைக்கலான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரசம் வைக்கிறதுக்கு டைம் இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டாரு. அவர் வாங்கிட்டு வந்திருந்ததே லேட்டாக தான் வாங்கிட்டு வந்திருந்தார். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ண ட்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேன் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மீனை வந்துட்டு அதில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இடையில இடையில இந்த நண்டை வேறு திறந்து பார்த்து வாசனை பிடிச்சிக்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே ஏதாவது சமைச்சேன்னா அதை ஸ்மெல் பண்ணிகிட்டே இருப்பேன் அடிக்கடி, செஃப் தாமு மாதிரி. சமைக்கும்போது நம்மளவே ஒரு செஃப்பாக நினச்சிக்கிட்டு சமைச்சோம்னா எல்லா சமையலுமே நல்லா வரும். அது மாதிரி தான் நான் எப்பயுமே நினச்சிட்டு சமைப்பேன். அப்புறம் வந்துட்டு மீனை எடுத்து பார்த்தேன். ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஒரு அடுப்பில் மீன் குழம்பு, இன்னொரு அடுப்பில் நண்டு கிரேவி, இன்னொரு அடுப்பில் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரைன்னு பிஸியாகவே இருந்துச்சு. அப்புறம் மீனை வந்துட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணுற மீனை ஒரு பக்கம் திருப்பி போட்டு விட்டுக்கிட்டு இருந்தேன். நண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். மீன் குழம்புக்கு கிரேவிக்கு இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டத்துக்கு என்னோடய ஃபைனல் டச் வந்துட்டு இந்த கொத்தமல்லி தான். இந்த கொத்தமல்லியை கடைசியாக தூவி விட்டுருவேன். அது பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும், அதோடய ஃப்ளேவருமே வந்துட்டு நல்லாயிருக்கும்.
அப்புறம் இன்னொரு பக்கம் வந்துட்டு ஃபிஷ்ஷையும் வந்து திருப்பி போட்டு விட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே பசி தாங்க மாட்டாங்க நம்ம வீட்டாளுங்க அப்படின்ட்டு. எப்போவுமே வந்துட்டு நான் ஃபிஷ் ஃப்ரை இல்லைன்னா சிக்கன் ஃப்ரை வந்துட்டு சாப்பிட போகையில் தான் பொரிச்சு கொடுப்பேன் சுட சுட. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு மீனை வந்து பொரிச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். சுட சுட சாப்பிட்றது வந்து அது தனியே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சீ ஃபுட் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பா வந்துட்டு நம்ம கெஞ்சி கெஞ்சி ஊட்டுவோம், அப்போல்லாம் சாப்பிட மாட்டா. நம்ம சாப்பிட்றத பார்த்துட்டு இருந்துகிட்டே இருப்பாள். அப்புறம் திடீர்னு அவளாக கேட்பா. அது மாதிரி தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்றத பார்த்துட்டே இருந்து அப்புறம் போய் ஆவாங்கண்ணா அவங்க அவ்வா கிட்ட. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டோம். ஈவினிங் வந்துட்டு மழை வேறு வந்துச்சு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.